Hello friends, இந்த வாரம் வந்து ஒரு ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து செஞ்சோம். அந்த ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து கறியை ஒரு ரெண்டு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் மூணு வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி சேர்த்துட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயமெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கறியை வந்து குக்கரில் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் பெப்பர் போட்டு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சூப்பை வந்து பாப்பாங்களுக்கு கொடுப்பேன், ரொம்ப நல்லது உடம்புக்கு. மண் சட்டி வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாய் போட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் அரிஞ்சு சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழி கறியை எடுத்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் கிளறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணி மாதிரி வேணுமா கெட்டியாக வேணுமான்னு சொல்லி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து வேக வச்ச சூப்பையே கொடுத்தங்காட்டி நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன் குழம்பு. இல்லை நீங்கள் நாட்டுக்கோழி குழம்பு குடிக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.
In.